தலைவர் கலைஞர், தலைவர் கலைஞர், தலைவர் ஸ்டாலின், தமிழக முதல்வர் ஸ்டாலின், அண்ணாவின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், டாக்டர் கலைஞர்.
கலைஞர் கருணாநிதியின் நூற்று இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு தஞ்சை மாவட்டம் திருப்பனந்தாள் ஒன்றியத்தின் சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னாள் முதலமைச்சரும் மறைந்த திமுக தலைவருமான முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மு. கருணாநிதியின் நூற்று இரண்டாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் திமுகவினர் பல்வேறு பகுதிகளில் இனிப்புகள் வழங்கிய கொண்டாடினர். அந்த வகையில் தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதியில் திருப்பனந்தாள் மேற்கு ஒன்றியத்தின் சார்பில் திருப்பனந்தாள் கடைவீதியில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப்படத்திற்கு தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் கோவி செழியன், மயிலாடுதுறை முன்னாள் எம் பி ராமலிங்கம், ஒன்றிய செயலாளர் அண்ணாதுரை உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். முன்னதாக திருப்பனந்தாளில் உள்ள அறிஞர் அண்ணா திருவருட்சிலைக்கு மாலை அணிவித்து அண்ணா வாழ்க, கலைஞர் வாழ்க, தளபதி வாழ்க என கோஷங்களிட்டனர்.
தலைவர் கலைஞர், தலைவர் கலைஞர், தலைவர் ஸ்டாலின், தமிழக முதல்வர் ஸ்டாலின், அண்ணாவின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், டாக்டர் கலைஞர்.
தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதியில் திருவிடைமருதூர், திருபுவனம், ஆடுதுறை, திருப்பனந்தாள், பந்தநல்லூர், அணைக்கரை, கதிராமங்கலம், நரசிங்கம்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மறைந்த கலைஞர் கருணாநிதியின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் அண்ணாதுரை, சுந்தர ஜெயபால், மிசா மனோகரன், உதயா ரவிச்சந்திரன் உள்ளிட்ட திமுகவை சேர்ந்த பலர் கலந்து கொண்டனர்.